அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைவதில் எவ்வித இழுபறியும் இல்லை என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தேமுதிக உடனான கூட்டணி குறித்து நாளை அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மக்களவைத் தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் தேமுதிக எந்த கூட்டணியில் இடம்பெறப் போகிறது என்ற கேள்வி இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. திமுக, அதிமுக என இரு பெரும் கட்சிகளிடம் ஒரே நேரத்தில் பேச்சுவார்த்தை நடத்திய தேமுதிகவை நிராகரித்துவிட்டது திமுக. மறுபுறம் அதிமுகவுடனான பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிக பொருளாளர் பிரேமலதா திமுகவை விமர்சித்ததோடு நில்லாமல் அதிமுக எம்பிகளின் செயல்பாட்டையும் சாடினார். முப்பத்தி ஏழு எம்பிக்கள் இருந்தும் என்ன பலன் என பிரேமலதா கேள்வி எழுப்பியது அரசியல் அரங்கில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் அதற்கு அதிமுக தரப்பில் மிக கடுமையான எதிர்வினைகள் எழவில்லை என்பதே நிதர்சனம். பிரேமலதா விஜயகாந்த் அதிமுகவை தாக்கி பேசியதாக கருத முடியாது என்றும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கும் என்று விளக்கம் அளித்துள்ளார் அதிமுக இணை ஒருங்கிணைப்பாளரும் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி.
அவர்கள் என்ன சொன்னாங்க? எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பொழுது தட்டி கேட்போம், நல்லதை செஞ்சால் பாராட்டுவோம், அதே சில நேரத்தில் எங்களுக்கு கொள்கைக்கு மாறுபட்டால் பேசுவோம் என்றுதான் சொல்லியிருக்காங்க இல்லையா, எதிர்க்குன்னு சொல்லலை. அதில் பாருங்க, கடைசி பேராவில் நான் படித்து பார்த்தேன், நல்லதை வரவேற்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இது நாடாளுமன்ற தேர்தல், இது வந்து சட்டமன்ற தேர்தல் கிடையாது. இது மத்தியிலே ஆட்சியில் யார் வர வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட தேர்தல். ஆகவே அந்த தேர்தலில் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கூட்டணி அமைக்கின்ற நோக்கமே, இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு, நூற்றி முப்பது கோடி மக்கள் கொண்ட மிகப்பெரிய நாடு. இந்த நாட்டிற்கு பிரதமராக வரீங்க ஒரு வலிமையான திறமையான அனுபவமிக்க ஒருவர் பதவியேற்க வேணும்.
இதனிடையே அதிமுக தேமுதிக கூட்டணி குறித்த அறிவிப்பு நாளை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக தரப்பில் இருந்து அனைத்து விதமான பேச்சுவார்த்தைகளையும் முடித்துவிட்டதாகவும் தேமுதிகவின் முடிவை எதிர்நோக்கி காத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனையே செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளிப்படுத்தியுள்ளார் அமைச்சர் ஜெயக்குமார். கூட்டணி குறித்து இனி முடிவெடுக்க வேண்டியது தேமுதிக தான் என பந்தை திருப்பிவிட்டுள்ளார் ஜெயக்குமார்.
சார், அதிமுக தொகுதிகள் பங்கீடு நிறைவடைஞ்சிருச்சா சார்? ஏன்னா தேமுதிக வந்து கூட்டணி அறிவிக்கல, அதனால இப்ப தொகுதிகள் பங்கீடு.
அதுதான் அதான் சொல்கிறேனே, இப்போது இப்போ இனிமேல் வந்து அவங்க தான் முடிவு செய்யணும். இப்போ எங்களை பொறுத்தவரையில் வந்து எல்லா பேச்சுவார்த்தை வந்து நடைபெற்றாச்சு. இனிமேல் வந்து அவங்க தான் முடிவு செய்யணும்.
தேமுதிகவிற்கு வேறு வழியில்லாததால் கண்டிப்பாக தங்களுடன் இணையும் என அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலையும் பூவும் கனியும் சேர்ந்து முரசு கொட்ட காத்திருப்பதாக அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்திருப்பது இங்கே கவனம் பெறுகிறது.
அவங்க முழுமையாக பேசுன பார்த்தா தான் நமக்கு அது சொல்ல முடியும்.
சட்டசபையில் வந்து ஜெயலலிதாவே எதிர்த்து பேசினவங்க தவளை கேப்டன் இருக்காரு
சொல்கிறேன் கேளுங்க, சொல்கிறேங்க. அது சரி, சட்டமன்றத்தில் பேசுனாங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். எந்த காரணத்துக்காக ஊடகங்கள் எப்படியெல்லாம் முடிச்சு போகிறேங்க. அதாவதுங்க, எது எப்படி இருந்தாலும் சரி, இன்னைக்கு இலையும் பூவும் கனியும் முரசு கொட்டை இருக்கிறது, அது மட்டும் உறுதி.
சார் உங்களுக்கு.
இன்று நாளை என நீண்டு கொண்டிருந்த தேமுதிகவின் கூட்டணி அறிவிப்பு இறுதிக்கட்டத்தை நெருங்கிவிட்டது. கூட்டணி பேச்சுவார்த்தையை முதலில் தொடங்கிய அதிமுக நாளை நிறைவு பெற செய்யுமா என்ற எதிர்பார்ப்பு இரு கட்சி தொண்டர்கள் மத்தியில் எழுந்துள்ளது என்றே சொல்லலாம். செய்திப் பிரிவு, News seven Tamil.